இனி விரிவான செய்திகளை பார்க்கலாம். இந்தியாவிலேயே முதன்முறையாக அம்பேத்கர் பெயரில் அரசு கல்லூரியை கொண்டு வந்தது திமுக தான் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னை எழும்பூரில் அண்ணல் அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழ் நூற்று இருபத்தி எட்டு பயனாளிகளுக்கு கடனுதவிக்கான ஆணைகள் வழங்கும் விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அண்ணல் அம்பேத்கரை வணங்கி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உரையை தொடங்கினார். அப்போது பேசிய அவர், அண்ணல் அம்பேத்கருக்கு சமமாக இந்தியாவில் யாரையும் சொல்ல முடியாது என்று சொன்னவர் பெரியார் என்று தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே முதன்முறையாக அம்பேத்கர் பெயரில் அரசு கல்லூரியை கொண்டு வந்தது திமுக என்றும், அம்பேத்கர் பிறந்த நாளை சமத்துவ நாளாக கொண்டாட திமுக அரசு உத்தரவிட்டதாகவும் தெரிவித்துள்ளார். பழங்குடியினர் மகளிர் மேம்பாட்டிற்காக அனைத்து கிராமங்களிலும் மகளிர் சுய உதவிக்குழுக்கள் என்று கூறிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திருமாவளவனின் கோரிக்கையை ஏற்று அம்பேத்கரின் முழு உருவ சிலை திறக்கப்பட்டதாக தெரிவித்தார்.
எனக்கு தலைவராக இருக்கும் தகுதி படைத்தவர் அம்பேத்கர் என்று அவரை போற்றியவர் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். அப்படிப்பட்ட அறிவுலக மேதை புரட்சியாளர் அம்பேத்கருடைய நினைவு நாளில் நான் இங்கு வணங்கி என்னுடைய உரையை நான் தொடங்குகிறேன். தலைவர் கலைஞர் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கருடைய புகழை எப்படி போற்றினார்? ஒரு பெரிய பட்டியலே இருக்கு, சுருக்கமா சொல்றேன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுல இந்தியாவிலே முதன் முதலாக அண்ணல் அம்பேத்கர் பேர்ல அரசு கல்லூரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல சென்னை சட்டக்கல்லூரிக்கு அண்ணல் அம்பேத்கருடைய பெயர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாம் ஆண்டு புரட்சியாளர் அம்பேத்கருடைய நூற்றாண்டு விழா. அம்பேத்கர் வாழ்க்கை வரலாறு படம் திரைப்படமாக எடுக்கக்கூடியவர்களுக்கு ரூபாய் பத்து லட்சம் நிதி.